மக்களே, நம்ம வீட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழைக்கு ஏற்ற மேலே சூப்பரான ஒரு சமையல் தான் செஞ்சு வச்சுருக்கோம். வாங்க பார்க்கலாம் என்னன்னு. அம்மா வாங்க, சுட சுட பீஃப் கிரேவி. ஸோ சீக்கிரமாக செய்யலான்னு பார்த்தா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து ரசம். நான் பீஃப் வேக வச்ச தண்ணியில் தான் ரசம் வைப்பேன், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் சூடாகுது. உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன சமையல் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் லைட்டாக வேகணும்.